வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது காலையில் காத்திருப்பேன். ஐந்தாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அதிகாலையில் தேவ சமூகத்தில் வந்து ஆயத்தமாகி காத்திருக்கும் போது கர்த்தர் நம் சத்தத்தை கேட்டருளுவார். நம் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறார். நம்முடைய தியானத்தை கவனிக்கிறார். வேண்டுதலின் சத்தத்தை கேட்கிறார். விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிறார். சங்கீதக்காரன் தாவீதின் வாழ்வில் கர்த்தர் வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுத்ததற்கு காரணம், தாவீது காலையில் தேவ சமூகத்தில் ஆயத்தமாகி காத்திருந்தான். நீங்களும் தாவீதை போல கர்த்தர் சமூகத்தில் காலையிலே ஆயத்தமாகி காத்திருக்கும் போது கர்த்தர் உங்களுக்கும் ஜெயத்தை கட்டளையிடுவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.